திருவள்ளூரில் அம்பேத்கரின் 134வது பிறந்தநாள் விழாவில் 7ஆம் ஆண்டு மாபெரும் இரத்த தான முகாம் நடைபெற்றது. இன்று அம்பேத்கரின் 134வது பிறந்தநாள் விழா நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக திருவள்ளூர் மாவட்டம் திருவள்ளூர் அடுத்த வள்ளுவர்புரம் பகுதியில் டாக்டர் BR Ambedkar இளைஞர் நற்பணி மன்றம் சார்பில் அம்பேத்கரின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தி இனிப்புகளை வழங்கினர். மேலும் மனித உயிர் அரியது, அதை காக்கும் ரத்தம் பெரியது, இரத்த தானம் செய்வீர் என்ற வார்த்தைகளுக்கு இணங்க ஒவ்வொரு ஆண்டும் அம்பேத்கரின் பிறந்த நாளில் 100க்கும் மேற்பட்டோர் இரத்த தானம் செய்து வந்தனர். அதனைத் தொடர்ந்து இந்த ஆண்டும் 100க்கும் மேற்பட்டோர் இரத்த தானம் செய்தனர். மேலும் இவ்விழாவில் வழக்கறிஞர் திரு AJ Suresh, திரு கோபி, திரு சிகாமணி, திருமதி சாந்தி கோபி, திரு TK Babu, திரு அருண், திரு தியாகு, வழக்கறிஞர் திரு வெற்றிவேல், வழக்கறிஞர் திரு யுவராஜ் மற்றும் பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். மேலும் இவ்விழாவை ஏற்பாடு செய்த திரு சித்தார்த் அவர்களுக்கும் அவருக்கு உறுதுணையாக நின்ற நண்பர்கள் அனைவருக்கும் பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் பலரும் தனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். மேலும் இவரது பணி இன்னும் மேன்மேலும் வளர Spark Tamil News channel சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, சட்ட மாமேதை அம்பேத்கருக்கு, அறிவுலக மாமேதை அம்பேத்கருக்கு, பாபா சாஹேப் அம்பேத்கருக்கு வீர வணக்கம் செய்கின்றோம், வீர வணக்கம் செய்கின்றோம். ஜெய் பீம்.